அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Chandramohan Dhanalakshmi, Marina beach அந்த லிங்க் லூப் லூப் சாலை, இது மறக்க முடியாத பெயர்கள், மறக்க முடியாத சம்பவம் சொல்லலாம் மக்களே. அவர்கள் இருவருக்கும் இன்றைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜாமீன் கொடுத்துருக்கிறாங்க. ஜாமீனுக்காக அவங்க அப்ளை பண்ணும் பொழுது என்னென்ன கேள்வி கேட்கப்பட்டது டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த மெரினா பீச்சோட லூப் சாலையில் வந்து இரவு பன்னெண்டு பன்னெண்டரை மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க பேர் சந்திரமோகன் மற்றும் தனலட்சுமி. நம்ம பார்த்துருப்போம் மக்கள், வீடியோஸ் நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். அவங்க போலீஸ் வந்து போக சொல்கிறாங்க, அவங்க போக மாட்டேன்றாங்க. போக மாட்டேன்றதை தாண்டி சந்திரமோகன் வந்து ஃபுல் தண்ணியில் மப்பில் கண்டமேனிக்கு பேசியிருந்தார். அத்தனை ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. பட்டு உதயநிதி ஸ்டாலின் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவர், நான் ஃபோன் போட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. இதற்கு பிறகு போலீஸ் வந்து ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி அதை விடுறாங்க. இருபத்தி ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சந்திரமோகன் மட்டும் தனலட்சுமி அரெஸ்ட் பண்ணப்படுகிறார்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதியும் தெரியாது, இவருக்கு யாரும் தெரியாது. இவர் ஒரு கார் ரீசேல் பண்ணக்கூடிய ஒரு நபர், ஃபுல் மப்பில் கண்டமேனிக்கு பேசியிருக்காருன்ற தெரிய வருகிறது. இவங்க அனைவரும் இவங்க இரண்டு இரண்டு பேரையுமே இப்போ பெருங்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் வச்சு அரெஸ்ட் பண்ணப்படுகிறார்கள். தென் தேவர் ரிமாண்டட். மக்களை ரிமாண்ட் பண்ணதுக்கு பிறகு நம்ம சொல்லியிருப்போம், அதாவது இவங்க ஒன்று செஷன்ஸ் கோர்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு போடுறாங்க. போட்டதுமே அவங்க பண்ண தப்பை நம்ம சுட்டி காட்டிருப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தனலட்சுமி ஒரு விஷயம் போடுறாங்க, நாங்கள் தவறே செய்யவில்லை, நான் வந்து கௌரவமான குடும்பத்தைச் சேர்ந்தவர், என் மீது தவறான ஒரு புகாரை போட்டிருக்கிறாங்கன்னு அவங்க வந்து அவங்களோட அஃபிடவிட்டில் போட்டு செஷன்ஸ் கோர்ட்டில் ஒரு பெயில் மூவ் பண்ணுறாங்க. இந்த சேம் வார்த்தைகளை உங்களுக்கு சந்திரமோகனும் போகிற என்ன போடுறாருனால், எங்கள் மீது குற்றமே இல்லை, எங்கள் மீது போடப்பட்டது பொய் வழக்கு, நாங்கள் மன்னிப்பு கேட்டும் அதனை போலீஸ் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, எங்கள் மீது பொய் வழக்காக போட்டு எங்களை வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்கன்னு ஒரு அஃபிடவிட்டில் போட்டிருக்காரு. நம்ம நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம் மக்கள், என்னென்னு பார்த்தீங்கன்னா செஷன்ஸ் கோர்ட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மீடியாவில் வந்து பேசப்பட்ட வழக்கு செஷன்ஸ் கோர்ட்டை பொறுத்தளவுக்கு பெயில் கிடைக்காது தான். இருந்தாலும் அங்கேயும் நீங்கள் உங்களோட நேர்மையை காட்டணும்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னால் நீங்கள் பண்ண தவறுன்றது எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் அந்த இடத்துல போலீஸ் வந்து நீங்கள் பேசின வீடியோவையும் வந்து கோர்ட்டில் ஓப்பன் கோர்ட்டில் போட்டு காட்டுற காட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போ நீங்கள் பேசின வார்த்தைகள்லாம் வந்து ஜட்ஜு பார்த்தாருன்னா எப்படி உங்களுக்கு அவங்க பெயில் கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. ஏனால் நீங்கள் பேசியதற்கு ஒரு புறம் judge has to balance both சைட்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு புறம் அக்யூஸ் பண்ணப்பட்டவர்கள், இன்னொரு புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. ஸோ இது ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி தான் ஜட்ஜ் வந்து ஒர்க் பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது இவங்க ஓப்பனாக மன்னிப்பு, என்னை மன்னிச்சிருங்க தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கனால் கண்டிப்பாக என்ன மன்னிப்பு கேட்டாங்கல்லங்க அப்படின்னு ஜட்ஜ் அங்கே சொல்கிறதுக்கு கூட ஒரு ஸ்பேஸ் இருந்திருக்கும். அந்த ஸ்பேஸ் இல்லாமல் பண்ணியிருந்தாங்க. அதற்கு பிறகு இவர்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு அவங்க வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாங்க, பெயில் மூவ் பண்ணியிருக்காங்க. அங்கே அங்கே வந்து ஜெகதீஷ் சந்திரா ஜே அவர்களுடைய பெஞ்சில் இன்றைக்கி வந்து கேஸ் ஹியரிங் வந்தது மக்களே. அப்பொழுது போலீஸார் அப்ஜெக்ட் பண்ணுறாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்ஜெக்ட் பண்ண சொல்கிறாங்கன்னா, பொதுமக்களுக்கு இவர்கள் இடையூறு விளைவிக்கும் விதமாக நடந்து கொண்டார்கள், அப்படினால வந்து நீங்கள் பெயில் கொடுத்தால் மீண்டும் அதனை செய்வார்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு சந்திரமோகன் மற்றும் தனலட்சுமி சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, இவர்கள் நாங்கள் செய்தது தவறு தான், இனி இந்த தவறை செய்ய மாட்டோம் அப்படின்ற ஒரு அப்பாலஜியோட அஃபிடவிட் ரெடி பண்ணப்பட்டு கொடுக்கப்படுகிற தகவல் கிடைக்கப்படுகிறது. ஸோ இந்த அஃபிடவிட்டில் வந்து அப்பாலஜி, தப்புன்ட்டோம், ஆமாங்க செ தெரியாமல் செஞ்சிட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை போட்டதின் காரணமாகவோ என்னவோ ஜட்ஜ் கேட்டிருக்காரு, இந்த தப்புக்காக இன்னும் எவ்வளவு நாட்கள் சிறையில் வைப்பீர்கள் இவர்களை அப்படின்னு கேட்டிருக்காரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை. So almost twenty first of October மக்களே, இன்றைக்கி eighth of November, eighteen days they were remanded. ஒரு வாய்தா போயிடுச்சு. ஸோ செகண்ட் வாய்தா வந்துட்டு வரப்போகுது. ஸோ ஒரு மா கிட்டத்தட்ட வந்து எயிட்டீன் டேஸ் ரிமாண்ட் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே உள்ளே வைக்க போகிறீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்டு அவருக்கு பெயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தனலட்சுமிக்கு செட் ஃப்ரீ, எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. சந்திரமோகன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் டெய்லி கையெழுத்து போகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ். ஸோ இதற்கு பிறகு ஃபிஃப்டீன் டேஸ் கையெழுத்து போடுவாங்க. அதற்கு பிறகு மறுபடியும் கோர்ட்டில் வந்து அவங்க பெட்டிஷன் போட்டு ரிலாக்ஸேஷன் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இது ஒரு விஷயம் என்ன புரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம ஃபஸ்ட்டே கூறியிருந்தோம், அக்யூஸ் பண்ணப்பட்டவர்கள் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, அக்யூஸ் பண்ணப்பட்டவர்கள் தாங்க தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுனால் அந்த தப்பை ஓப்பனாகவே பெயிலில் அஃபிடவிட்டில் போட்டு கேட்டிருந்தாலும் அட்லீஸ்ட் அங்கே வந்து ஜட்ஜஸ்க்கு ஒரு ஸ்பேஸ் இருந்திருக்கும், தப்பை ஒத்துக்கிட்டாங்க மன்னிப்பு கேட்குறாங்கன்ற ஸ்பேஸ் இருந்திருக்கும். செஷன்ஸ் கோர்ட்டில் ரொம்ப அவசர அவசரமாக போட்டிருந்தாங்க சமயத்தை. ஏன்னு பார்த்தாலும் லீவ் வரதா இருந்துச்சு, தீபாவளி லீவ். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போட்டாங்க அந்த பெட்டிஷன்ஸு. அப்பயாவது அங்கே வந்து மன்னிப்பு கோரி ஒரு விஷயம் போட்டிருந்தால் அப்பொழுதே பெயில் கிடைத்திருக்கலாம், வாய்ப்புகள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு விஷயம் வந்து போலீஸ் தரப்பு இவங்களோட யூஷுவல் டெம்ப்ளேட்டான வார்த்தை என்ன பயன்படுத்துறாங்கன்னா, பொதுமக்களுக்கு இவர்கள் இடையூறு ஏற்படுத்துகிறார்கள் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. நாம் பார்த்த ரெண்டு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா சந்திரமோகனும் கூட தனலட்சுமியும் இன்னொரு வீடியோ சந்திரமோகன் கூட வேற யாரோ போட்டுருந்தாங்க எழுதியிருந்தாங்க. இதில் எங்கேயுமே வந்து இவங்க பொதுமக்கள் கிட்ட சண்டை போடுற மாதிரியான வீடியோஸ் வெளியாகலை. ஸோ போலீஸ் வந்து சொல்கிறாங்க, அவங்க சண்டை போடுற மாதிரி வீடியோஸ் வெளியாக இருக்குது. ஸோ அது பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிப்பதாக இது வந்து ஏற்புடையதாக இருக்க வாய்ப்பில்லை. என்ன யூஷுவல் டெம்ப்ளேட் என்ன பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் போலீசிங் பண்ணிருக்கோங்க my Lord, நாங்கள் போலீசிங் பண்ணும் பொழுது பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிப்பதாக அவங்க நடந்துக்கிட்டாங்க, ஸோ நாங்கள் போய் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி டெம்ப்ளேட்டு கொண்டு வருவாங்க. பட் இந்த டெம்ப்ளேட் அப்படிங்கிறதை போலீஸும் கொஞ்சம் மாற்றிக்கலாம். இது யூஷுவல் டெம்ப்ளேட்டாக போட்டு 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 இன்றைக்கு இதே டெம்ப்ளேட்டை போட்டிருக்கிறாங்க. இதுக்கு அந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு ஓப்பன் கோர்ட்டில், இன்னும் எவ்வளோ நாள் உள்ளே வச்சுருப்பீங்க உங்களை தப்புக்காகன்னு கேட்டிருக்கிறாங்க ஜட்ஜ் அவர்கள். ஸோ இது வந்து ஓப்பன் கோர்ட்டில் கேட்கப்பட்ட இந்த கேள்வி ரெக்கார்டும் பண்ணப்பட்டிருக்கும், ரெக்கார்டிங் ரெக்கார்டுக்காக போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து போலீஸுக்கு ஒரு விதமான மைனஸ் தான் சொல்லலாம் மக்களே, இந்த வார்த்தை கேட்கப்பட்டது.
இப்போ அந்த வார்த்தையை போடாமல் இருந்துக்கலாம்ன்றது நம்முடைய ஒரு தாழ்மையான கருத்து மக்களே. இதற்கு மேல் சந்திரமோகனோ தனலட்சுமியோ இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.